இங்கே கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் பர்பஸ் மட்டுமே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க.
ஹலோ ட்ரேடர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம சேனல் தமிழ் ஸ்டாக், நான் சுந்தர். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். எஸ், ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் ஸ்டாக்கோட யூடியூப் சேனல் அப்படிங்கிறது எதற்காக அப்படிங்கிறது தெரியாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சேனல் அப்படிங்கிறது தமிழ் ட்ரேடிங் கம்யூனிட்டிக்கு ஒரு நல்வழி பாதையில் கூட்டு போகிறதுக்கான ஒரு சேனல் தான். அதாவது என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இன்னுமே ஸ்பாட்டில் வந்து மார்க் பண்ணிக்கிட்டு ப்ரீமியமில் ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த ஒரு தவறு நம்ம பண்ணக்கூடாது, ப்ரீமியமில் தான் எல்லாமே நடக்கு அப்படிங்கிறத 100% உண்மை அப்படிங்கிற எடுத்துக்காட்டோட விளக்குறதுக்கான ஒரு சேனல். ஸோ ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு ஸ்னைப்பர் தியரி மூலமாக நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ட்ரேடை வந்து மினிமைஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இன்னும் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எல்லாமே நான் கரெக்டாக பண்ணுறேங்க, ஆனால் எனக்கு வந்து ஹோல்டிங் பண்ணுறதுக்கு பயமாக இருக்குங்கன்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு வேண்டி அது போக வெறும் டெய்லி 500 1000 ரூபா சம்பாதிச்சா போதுங்கிற மைண்ட் செட் உள்ளே வந்துட்டு லட்சக்கணக்கில் இன்றைக்கி லாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இதெல்லாம் பண்ணாமல் தவிர்க்கிறதுக்கு என்ன வழியோ அந்த வழியை தான் இன்றைக்கி நம்ம ஒரு 10 நிமிஷம் வீடியோமாக கொடுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கான மார்க்கெட்டோட ப்ராபபிலிட்டி தெரிஞ்சுக்கிறதுக்கு ப்ரீசார்ட் அனலைசிஸ் பார்த்து வந்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம போஸ்ட் மார்க்கெட்டில் இன்னும் இன்டெப்த்தான நாலேஜை கொடுப்போம். Good morning all silver and gold members. So இன்றைக்கி நம்மளுடைய நிஃப்டியோட ப்ரீசார்ட் அனலைசிஸ், தென் இந்த வாரத்துக்கான ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் ஆஃப் எங்கே இருக்குது எப்படி இருக்குங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ எப்போவுமே நமக்கு தெரியும், மொத மொத நம்ம டே சார்ட்டில் வச்சு தான் மார்க்கெட்டை வந்து அனலைஸ் பண்ணுவோம் ஒரு நியூ வீக்குக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது மார்க்கெட்டோடைய ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது ஹையர் ஹையர் லோ ஃபார்மேஷன் புல்லிஸில் இருக்குது. ஸோ இது மார்க்கெட்டில் லாஸ்ட் வந்து ஹையர் ஹையர் லோ ஃபார்மேஷன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் அப்படிங்கிறது இந்த ஒரு லோ கீழே ஃபஸ்ட் டைம் ஒரு விக்கை போட்டு அங்கே இருக்கிற பையிங் ஆர்டர் எடுத்து மார்க்கெட் வந்து சூட்டப் பண்ண அப் சைடில், கரெக்டுங்களா? இப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு டிமாண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த இடத்துல ஒரு டிமாண்ட் ஜோன் இருக்குது. ஸோ இந்த பர்டிகுலர் பிளேசஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மார்க்கெட்டில் ஒரு ஈக்குவலோ லிக்விடிட்டி அப்படிங்கிற கண்டிஷனில் நம்மளுக்கு ஆர்டர்ஸ் இருக்குது. அதே போல் அப்பர் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஹை பாயிண்டில் ஷிஃப்டின் மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது ஃபார்ம் ஆயிருக்கு. அப்போது அது இதோட இம்பேலன்ஸில் ஆர்டர் பிளாக்காக நம்மளுக்கு கிரியேட் ஆகும். எக்ஸாக்ட்லி ஒரு பேர் ஆர்டர் பிளாக் அப்படிங்கிறது மார்க்கெட் டேப் ஆகிட்டு மார்க்கெட் வந்து நிற்கிறாங்க. ஸோ இப்போ வந்து ஆல்சோ ஒரு ஹேங்கிங் மேன் பேட்டர்ன் ஃபார்ம் ஆயிருக்கு. இன்கேஸ் மார்க்கெட் அப்படிங்கிறது செல்லர்ஸும் ரெடி ஆகிட்டாங்க, அதாவது கால் செல்லர்ஸ் வந்து மார்க்கெட்டில் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டாங்க அப்படின்னா இந்த இடத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பு மார்க்கெட்டில் ரொம்ப அதிகமாயிரும். சம்டைம்ஸ் வந்து என்ன ஆகும் அப்படின்னா இதை வந்து பிரேக் அவுட் பண்ணி இங்கிறது புல் பேக் கொடுத்து மேலேயும் போகும் சம்டைம்ஸ், ஓகேங்களா? இப்போது இந்த பிளேசஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டிக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது நிஃப்டி ரிவர்ஸ் ஆகும்போது பேங்க் நிஃப்டி இங்கே தான் கரெக்டாக டேப் ஆகிட்டு ரிவர்ஸ் ஆகிடணும் செப்டம்பர் 1லேருந்து, ஓகேங்களா?
நிஃப்டி இங்கே வரும்னு அப்போ எதிர்பார்த்தும் வரல. இப்போ ஈக்குவல் லிக்விட் போட்டனால இந்த பிளேசஸ் டு இந்த பிளேசஸ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சஸ்லேருந்து ஒரு 5% அப்படிங்கிறது ஒரு சினாரியோ இருக்குது. ஓகேவா? ஸோ அந்த இடத்துக்கு வருமா வராதா அப்படிங்கிறது எல்லாமே நம்மளுக்கு மல்டி டைம் ஃப்ரேம் அனலைசஸ் பண்ணும்போது தான் வரும். அதுக்காக நான் ஃபஸ்ட்டு 1 ஹவரோட ஸ்ட்ரக்சர் எடுக்கிறேன். ஸோ இந்த 1 ஹவரோட ஸ்ட்ரக்சர் வைஸ் பார்க்கும்போது இது நம்மளுக்கு லாஸ்ட்டாக கிடைச்ச ஒரு ஹையர் ஹையர் ஃபார்மேஷன். இதுக்கப்புறம் ஃபஸ்ட் டைம் எனக்கு லோ பிரேக் அவுட் பண்ணால் அப்போ ட்ரெண்டு புல்லிஷாக இருந்ததுனால first time low break out பண்ணுறதுனால இங்கே இருக்கக்கூடிய பையிங் ஆர்டர்ஸ் எல்லாம் மார்க்கெட் எடுத்துகிட்டு சாலிடாக மேலே போயிருந்தது இல்லைங்களா? நம்ம அப்படி தான் பார்ப்போம். இப்போது இது எவ்வளோ தூரம் போயிருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா டே சார்ட்டோட ஓபி வரைக்கும் தான் போனது. ஸோ இப்போ 1 ஹவர் ட்ரெண்டு அப்படின்னு பார்க்கும்போது மார்க்கெட் கண்டினியூஸாக வந்து புல்லிஷாக தான் இருக்குது. இது ஒரு ப்ரைஸ் ஆக்ஷன் ட்ரேடர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஸோ ப்ரைஸ் ஆக்ஷன் ட்ரேடர் வந்து சிம்பிளாக மார்க்கெட்டை பார்க்க மாட்டாங்க. சக்ஸாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இப்படி ஒரு சேனல் எடுத்து இப்படி ட்ரா பண்ணிவிட்டு இந்த சேனலுக்குள்ளே தான் மார்க்கெட் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டுங்களா? ஸோ இதுதான் கண்டிஷன், இப்படி தான் மார்க்கெட் ட்ராவல் ஆகுது. ஸோ இப்போ இது மாதிரி ஒரு அப் ட்ரெண்ட் ஃபார்மேஷனில் லிக்விடிட்டி இங்கேயும் உங்களுக்கு எடுத்திருக்கோம். ஸோ ஒரு 5 மினிட்ஸ் ட்ரெண்டு பேரிஸ் ஆச்சுன்னா மார்க்கெட் ட்ராவல் கீழே வந்துடும். அதான் நம்மளுடைய ப்ரிடிக்ஷன், இப்படி தான் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இப்போ 5 மினிட்ஸோட ஸ்ட்ரக்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது லாஸ்ட்டாக வந்த ஹையர் ஹையரில் ஃபார்மேஷன். இது அதுக்குள்ளேயே தான் மார்க்கெட் வந்து கன்சல்ட் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ இப்போதைக்கு நம்மளுக்கு ஒரு ஓபி வர டேப் பண்ணிட்டு நிற்கிறாங்க. இதுதான் இப்போதைக்கு லாஜிக்காக பண்ணோம். 5 மினிட் ட்ரெண்ட் எனக்கு என்ன ஆகலை, கீழே போகிறதுக்கு கன்ஃபர்மேஷன் கொடுக்கல. ஸோ எப்போ கொடுக்கும் அப்படின்னா இந்த ஜோன் எனக்கு பிரேக் டவுன் ஆனால் மட்டும்தான் ஃபர்தராக கீழே போகிறத பற்றி நம்ம யோசிக்கிற மாதிரி சினாரியோ மாறும். ஓகேங்களா? ஸோ இப்போ higher time frame supply zone tap பண்ணிடுச்சு டே சார்ட்டில். அது வந்து கன்வே பண்ணி மார்க்கெட்டை மூவ் பண்ணுறதுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டோமா? 5 மினிட்ஸ் வரைக்கும் கொண்டு போய் முடிச்சாச்சா? இவ்வளோதாங்க. இப்போ இன்றைக்கான மார்க்கெட்டை பற்றி பேசலாம். இப்போ இன்றைக்கான மார்க்கெட் அப்படிங்கிறது இது வந்து ஸ்ட்ராங்கான ஜோனு. 25,345ங்கிறது கீ லெவல்ஸ், 25,300 அப்படிங்கிறது ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ், 25,327 அப்படிங்கிறது க்ளோஸ் ப்ரைஸ். இதுக்கு மேலே இருந்துச்சுன்னா காலோட ப்ராஃபிட் புக்கிங் ஆகும். இது கீழே இருந்துச்சுன்னா புட்டோட பேனிக் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது மார்க்கெட்டில் இருக்குது. ஸோ அப்போ இதுதான் கண்டிஷன். மார்க்கெட் வந்து இந்த ரேஞ்சஸ்லாம் மேலே இருக்கும்போது புட் செல்லர் வந்து மார்க்கெட்டில் ஸ்ட்ராங்காக இருக்கணும். இதனால் கால் செல்லர்ஸ் அப்படிங்கிறவங்க ப்ராஃபிட்டை புக் பண்ணணும் அப்படிங்கிறது கண்டிஷன். இதுவே இந்த லெவல்ஸுக்கு கீழே இருந்துச்சுன்னா கால் செல்லர்ஸ் வந்து மார்க்கெட்டில் ஸ்ட்ராங் ஆகணும், புட் செல்லர்ஸ் வந்து பேனிக் ஆகணும் அப்படிங்கிறத மார்க்கெட்டோட கண்டிஷன். இது நடந்தால் மார்க்கெட் ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது, இது நடக்கலன்னா ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது. That's all. Okay, எல்லாரும் கண்டிப்பாக அந்த ப்ரீசார்ட் அனலைசிஸ் அப்படிங்கிறத பார்த்து வந்திருப்பீங்க. நம்ம சொன்ன விஷயம் என்ன, இந்த லெவல்ஸுக்கெல்லாம் மேலே இருந்துச்சுன்னா கால் ஆப்ஷன் வந்து உங்களுக்கு இன்றைக்கி ப்ராஃபிட் புக்கிங் நடக்கும். இந்த லெவல்ஸுக்கெலாம் கீழே இருந்துச்சுன்னா இன்றைக்கி புட் செல்லர்ஸ் வந்து மார்க்கெட்டில் பேனிக் ஆயிடுவாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தோமா? அதானே சொன்னோம். ஓகே, இன்றைக்கி ஃபஸ்ட்டு மார்க்கெட்டோட ஓப்பன் எங்கே? எக்ஸாக்ட்லி ப்ரீவியஸ் டேவோட லோக்கு கீழே ஓப்பன். அப்போ இது என்னதுங்க? Gap down. அப்போ கேப் டவுன் ஆச்சுன்னா நம்ம என்னங்க பண்ணுவோம்? கேப் டவுன் தியரி யூஸ் பண்ணுவோம். கேப் டவுன் தியரி என்ன?
ப்ரீவியஸ் டேவோட லோ கீழே ஓப்பன் ஆச்சுன்னா ஓப்பன் கேண்டிலோட லோவை பிரேக் அவுட் பண்ணிவிட்டு கீழே போகிறது ஃபஸ்ட் என்ட்ரி. ஓப்பன் ஆன அப்புறம் கொஞ்சம் போல் மேலே போயிட்டு இதை பிரேக் டவுன் பண்ணிச்சுன்னா ரெண்டாவது என்ட்ரி. மூணாவது கேப் டவுன் ஓப்பன் ஆகிட்டு நல்லா மேலே போயிடுச்சுன்னா ப்ரீவியஸோட க்ளோஸோ இல்லை ஏதாவது ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஒன்று ஆக்ட் ஆயிடுச்சுன்னா மார்க்கெட் நேராக கீழே வந்துடும். இது டார்கெட் ஆகும். இது மூணாவது கான்செப்ட். அப்போ இன்றைக்கி என்னங்க நடந்திருக்கு? சிம்பிளாக சொல்லலாம், எல்லாருமே சொல்லலாம். எஸ், மூணாவது தான் அப்படிங்கிறத தெளிவாக அடிக்கலாம் இல்லைங்களா? எல்லாருக்கா மாற்றுக்கிறது இருக்கா? வாய்ப்பே கிடையாது இல்லைங்களா? இது வந்து ப்ரீ பிளான்ட்டா இல்லையா? கண்டிப்பாக ப்ரீ பிளான்ட். அது இல்லாமல் நமக்கு ஸ்மார்ட் மணி கான்செப்ட் என்ன பண்ணியாச்சு, ஆல்ரெடி மார்க்கெட்டுங்கிறது டே சார்ட்டில் ஒரு சப்ளை ஜோனை டேப் பண்ணியாச்சு, எஸ்எம்எஸ் அப்படிங்கிறத சொல்லியாச்சு. ஒன்ஸ் அதை டேப் பண்ணதுக்கப்புறம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1% நிஃப்டி வந்து டவுன் ஆயிருச்சு. சரி, இப்போது மார்க்கெட்டில் இன்றைக்கான ப்ராபபிலிட்டிஸ் வந்து ஸ்னேப்பரில் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு மார்க்கெட்டோட ஓப்பன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 25,250. லோ பாயிண்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25,200 நியரஸ்ட் வரைக்கும் போயிட்டான் லோ பாயிண்ட். ஸோ இவ்வளோ தூரம் கேப் டவுன் ஆகியும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. மார்க்கெட் ப்ரீவியஸ் டே க்ளோஸ்லேருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கு. 25,300ங்கிறது நமக்கான ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ். இவ்வளோ பெரிய கேப் டவுன் நடந்தும் 25,300 கால் ஆப்ஷனுடைய ஸ்னைப்பர் பாயிண்ட் கீழே செல்லர்ஸ் விடலை மார்க்கெட்டை. கரெக்டுங்களா? ஸோ அதை என்ன பண்ணிட்டான், ஓப்பன் அடுத்த செகண்ட்லேருந்து என்ன பண்ணியாச்சு, மார்க்கெட்டில் ஒரு கால் செல்லர்ஸோட பார்சியல் ப்ராஃபிட் புக்கிங் நடந்தது. இது நடந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷன் பீரியட் நல்லாவே ஏறினது, புட் ஆப்ஷன் பீரியட் நல்லாவே இறங்குனா. அட் the same time spot பார்த்தீங்கன்னா 25,345ங்கிற கீ லெவல்ஸ், 25,327ங்கிறது ப்ரீவியஸ் டேவோட க்ளோஸ், 25,300ன்னு சொல்லக்கூடிய ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ். நம்ம எடுத்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் நிற்காதானே, இந்த மூணு லெவல்ஸும் கீழே தான் மார்க்கெட் ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். தெரியுதுங்களா? அப்போ இது கீழே நிற்கும் போது யாருக்குங்க ஃபேவர் அதிகம்? புட் செல்லர் தான். புட் செல்லர் என்ன பண்ணா நல்லா பார்த்துக்கோங்க, 37 ரூபாங்கிற பாயிண்டில் எக்ஸாக்ட் ரிவர்சல். இந்த ஸ்னைப்பர் தியரி பாயிண்டில் மூணே மூணு ரிவர்சல் தான் ஆகும்னு சொல்லியிருக்கோம். ஒன்று பிரேக் டவுன் புல் பேக்கில் ஆப்போனண்ட்டுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி, கீழே இருந்து மேலே பிரேக் டவுன் பண்ணி புல் பேக்கில் ஆப்பர்ச்சுனிட்டி. இதான் நம்ம ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கிட்டு இருக்கோம், வேறு ஏதாவது மாற்றி பேசுமா நம்ம, இல்லைங்களா? அப்போது market first gap down, gap down ஆனாலே நம்ம பேரி சைடு தான் நிற்போம். இந்த பேரி சைடு நிற்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு ரூல் எனக்கு வந்து எனக்கு கிடையாதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா ஓப்பன் ரேஞ்ச் பிரேக்கு டவுன் சைடு கொடுக்கல. அப்போ மூணாவது ரூல் தான் நடக்குங்கிறது தெரியும். இந்த இடத்துல நம்மளுக்கு இவ்வளோ ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. இந்த ரெசிஸ்டன்ஸ் டேப் ஆகும்போது ஸ்னைப்பர் தியரி பாயிண்டோட லெவல் டேப் ஆகுது. கரெக்டுங்களா? முடிஞ்சா மார்க்கெட்டே முடிஞ்சு பாருங்கள். அப்போ என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் இந்த இடத்துல என்ட்ரி எடுத்துக்கலாங்க, கொஞ்சம் கூட யோசிக்காமல்.
கண்டிப்பாக மார்க்கெட் மேலே போயிடும். ஆனால் நம்ம ஸ்டூடெண்ட் எங்கே என்ட்ரி எடுத்திருக்காரு அப்படிங்கிறத காட்டுறேன். ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 1:40 என்ட்ரி எடுத்திருக்காரு. ஸோ இதில் வந்து அவரோட லாட் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வருது, கான்ஃபிடென்ட்டில் வருது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவர் எப்போ நம்மளோட கிளாஸ் ஜாயின் பண்ணாருன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, ஸோ மே மந்த்து நம்மளுக்கு கிளாஸ் ஜாயின் பண்ணியிருக்காரு. ஒரு 3 மாதம் ஒரு டைம் எடுக்குது இந்த கான்ஃபிடென்ட். இதுக்கு முன்னாடிலாம் அவரோட என்ட்ரிஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணியிருப்பேன். எல்லாமே உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு அவர் போட்ட என்ட்ரியோட குவான்டிட்டி பாருங்கள், 150 இல்லைங்களா? ஆகஸ்ட் 11 போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் இடையில ஒரு நாள் போட்டிருக்காரு. அவர் ஜாப் தான், அதனால் எப்பயாவது தான் ட்ரேட் பண்ணுவார். ஸோ அதுக்கப்புறம் இதில் பெருசாக லாட் சைஸ் நம்மளுக்கு ஷோ பண்ணலை. அடுத்தது பாருங்கள், 200 750 லாட் சைஸ் தெரியுதுங்களா? ஸோ அப்படியே கொஞ்சம் போக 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 பார்த்தீங்கன்னா 1125. ஸோ இப்போ என்ன பண்ணிட்டாரு, 1800ங்கிற ஒரு ஃபுல் லாட்டை போட ஆரம்பிச்சிட்டாரு. அப்போது மே மந்த்து கிளாஸஸ் முடித்தவர் ஆகஸ்ட் மந்த்து நம்ம இதில் கிளாஸ்லேயே சொல்லியிருப்போம், ஜூன் மந்த் கண்டிப்பாக ட்ரேட் பண்ணக்கூடாது. ஆகஸ்ட் மந்தில் வந்து 250, 120 இது மாதிரி 20, 25 மாதிரி லாட் சைஸ் போட்டுக்கிட்டு இருந்தவர் இன்றைக்கி கிட்டத்தட்ட 3 மாதத்துக்கு அப்புறம் ஃபுல் லாட் சைஸ் போட்டிருக்காரு. இது வந்து என்ன ஆகுது அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணியிருக்காருங்க. அதான் பாட்டம் ஃபிஷிங் பிடிக்க முடியும். ஓகேங்களா? சரி, அப்போ லாஜிக்கலி மார்க்கெட்டோட கண்டிஷன் படி இன்றைக்கி கீழே வரதுக்கான சார்ட்ஸ் இருக்கா? ஏன்னா காலையில் 170ங்கிற கீழே லெவல்ஸ் கொடுத்தாச்சுல, எவ்வளோ தூரம் போயிருக்கலாமே, இங்கேருந்து ரிவர்ஸில் ஆயிருக்கலாம். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு லெவல்ஸ் போட்டு மார்க்கெட் புல் பேக் ஆகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஏன் இங்கேருந்து ரிவர்ஸில் ஆகலை, ஏன் இங்கே வந்து இவ்வளோ பெரிய ரிவர்ஸில் ஆனது? Think about it. இதெல்லாம் கீ லெவல்ஸ். அது நம்ம 50 மினிட்ஸ் வச்சு எப்படி மார்க் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்கோம். கரெக்டுங்களா? சரி ப்ரோ, இதெல்லாம் எங்களுக்கு ஓகே தான், இப்போ புரிஞ்சிச்சு. மார்க்கெட் வந்து இன்றைக்கி எதனால் கீழே விழுந்துச்சு, லாஸ்ட் அவங்களோட 2 நாளோட போஸ்ட்டு பார்த்தாலே எங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருச்சு. மார்க்கெட் அப்படிங்கிறது எப்போ இருந்து நீங்கள் சொல்லி விட்டீங்க, இன்வெஸ்டர் உஷார் சொல்லி போட்டு விட்ருக்கோம், பழைய டேட்டா எடுத்து காட்டியிருக்கோம், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோ காட்டியிருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சண்டே, அதாவது நைட்டு 1 மணி வரைக்கும் நம்ம தூங்கவே இல்லை. இதை உட்காந்து பேக் டெஸ்ட் பண்ணி ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கோம். நீங்கள் நினைக்கலாம் உங்களுக்கு இவ்வளோ விஷயங்கள் தெரியுது, நீங்கள் ஏன் இவ்வளோ நேரம் பேக் டெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ நம்ம எப்பவுமே சொல்லக்கூடிய ஒரு வேர்டு தான், கற்றது கல்லளவு கல்லாத உலகளவு. கரெக்டுங்களா? அதனால் யாராக இருந்தாலுமே நீங்கள் அப்சர்வேஷன் அனலைசிஸில் இருந்தால் மட்டும்தான் லைஃப் டைம் இந்த ட்ரேடிங்கில் இருக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அதுபடி பார்க்கும்போது இன்றைக்கான மார்க்கெட் இதுதான் நடக்கும் அப்படிங்கிறது ப்ரீ பிளான்ட் முடிஞ்சு வேலை. ப்ரீ ஷார்ட் பார்த்தா இன்னும் இன்டெப்த்தாக புரிஞ்சிருக்கும். இது ஆப்பர்ச்சுனிட்டி சொல்லியாச்சு. இதில் நீங்கள் என்ட்ரி எடுத்தாலும் ஓகே தான், இல்லை இங்கேருந்து திரும்ப இங்கே வந்து ரிவர்ஸில் ஆகும்போது என்ட்ரி எடுத்தாலும் ஓகே தான் இல்லைங்களா? எப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு என்ன இருக்குது, மார்க்கெட் மேலே தான் போயிருக்கு. அவர் எடுத்த என்ட்ரி எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை விட்டுட்டாரு. 1 மணிக்கு மேலே இங்கே வந்து இங்கே ரிவர்ஸ் ஆனால் பார்த்தீங்களா, இங்கே எடுத்துட்டார் 44ங்கிற ரேஞ்சஸ்க்கு. இங்கேருந்து இதை பிடிச்சிட்டார் ஃபுல் ரேலி 110 வரைக்கும். ஓகேவா?
சரி, இப்போ ஏதோ இன்னொன்று சொல்கிறேன்னு சொன்னீங்களே, அது என்ன? இன்னும் டெப்த்தாக சொல்லிடலாம். ஸோ இந்த வீடியோ வந்து பார்க்குறவங்க introduction, pre chart video, post market video, then special video சொல்லிட்டு கரெக்டான டைம் டியூரேஷன் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை அப்படியே காப்பி பண்ணி டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன். ஓகே, சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் ட்ரேடிங்கில் எல்லாருமே டெய்லி ஒரு 500 1000 ரூபா பார்த்தா போதும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் கண்டிப்பாக வருவோம். அதில் வந்து தப்பே கிடையாது. எல்லாருமே ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம்காக தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த ஆப்ஷன் ட்ரேடிங்கிறது கொஞ்சம் மோசமானது. ஏன் மோசமானது அப்படின்னா, உங்களோட சைக்காலஜிக்கலோட ப்ளே பண்ணக்கூடியது. டைரக்ஷன் தெரிஞ்சும் எவ்வளோ பேர் வந்து சீக்கிரம் வெளியேறி இருப்பீங்க மார்க்கெட்டை விட்டு. உங்களுக்கு அவ்வளோ தூரம் போகும் தெரியும், தெரிஞ்சு என்ன பண்ணியிருப்பீங்க, பிட்வீன்லேயே மார்க்கெட்லேருந்து வெளியே வந்துருப்பீங்க. ஸோ இது மாதிரி ப்ராப்ளம்லாம் ஆப்ஷன் பையிங்கில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. அப்போ ஆப்ஷன் செல்லிங் பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, செல்லிங் பண்ணுறதுக்கு 2.5 லட்ச ரூபா தேவைப்படும். நம்மளோட யார்ட்டும் இல்லை, இல்லைங்களா? அப்போது நான் எடுத்த என்ட்ரிக்கு ஒரு கான்ஃபிடெண்ட்டாக நான் உட்காந்துருக்கணும். ரெண்டாவது, எனக்கு லிமிட்டடான ரிஸ்க்காக இருக்கணும். ஏன்னா இப்போ ஆப்ஷன் பையிங்கில் ஜஸ்ட் இப்படி திரும்பினா கூட மார்க்கெட்லேருந்து உங்களுக்கு 1000 ரூபா லாஸ் கொடுத்துட்டு போயிடும், இல்லைங்களா? அப்போ என்னோடய ரிஸ்க் வந்து லிமிட்டடாக இருக்கணும்னு சொல்கிறேன். ரெண்டாவது, இந்த விஷயத்தை நீங்கள் அக்செப்ட் பண்ணணும். என்னோடய ப்ராஃபிட்டும் நான் லிமிட்டடாக எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வரணும். லிமிட்டட் ப்ராஃபிட்னா ஒன்று நீங்கள் பிரேக் ஈவனில் இருப்பீங்க, இல்லை அதிகபட்சம் ஒரே நாளில் 5000 வரைக்கும் உங்களால் ப்ராஃபிட் மேக் பண்ண முடியும். நான் இப்போ சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆப்ஷன் ஹெட்ஜிங்கில் நிறையா யூடியூப்பில் இது போட்டிருக்காங்க. ஈவன் நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி கோல்டு மெம்பர்ஸு யூடியூப்பில் வந்து கோல்டு மெம்பர்ஸ் ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், அதில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஹெட்ஜிங் பற்றி சில விஷயங்கள் கொடுத்துருப்போம் ஃபியூச்சரை வச்சுட்டு. ஸோ அதே போல் தான் ரெண்டே ரெண்டு விஷயந்தான். ஒன்று, மார்க்கெட் மேலே போக போகுது. ரெண்டாவது, கீழே வரப்போகுது. இப்போ மேலே போக போகுதுன்னா ஒரு ஆப்ஷன் பையராக என்ன பண்ணுவீங்க, கால் ஆப்ஷனை பை பண்ணுவீங்க. இதுவே மார்க்கெட் கீழே போக போகுதுன்னா ஒரு ஆப்ஷன் பையராக புட் ஆப்ஷனை பை பண்ண போகிறீங்க. கரெக்டுங்களா? உங்களுக்கு 30 பாயிண்ட் கண்டிப்பாக போகும்னு தெரியுது, ஆனால் நீங்கள் வெயிட் பண்ண மாட்டேங்கிங்க. இதுதான் ஒரு பெரிய ஃபேக்ட்டு. இதுக்கு வெயிட் பண்ணணும். அப்போ அதுக்கு என்ன வேணும், எனக்கு இன்கேஸ் நான் நினச்ச மாதிரி மார்க்கெட்டு போகலைன்னா கூட எனக்கு லாஸஸ் பெருசாக வரக்கூடாது. ஒரு 400 ரூபா 500 ரூபா கூட எனக்கு லாஸஸில் முடிச்சிடணும். இதுதானே எல்லாரோட எண்ணமாக இருக்கும். ஸோ அதுக்கு வேண்டி நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்களோட கேபிட்டல் வந்து ஒரு 40லேருந்து 60 கிலோ வச்சுக்கோங்க. நிஃப்டியில் ஆப்ஷன் ஹெட்ஜிங் பண்ணுறதுக்கு 40,000லேருந்து 60,000 கிலோ வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் என்னங்க பண்ணலாம் அப்படின்னா, மார்க்கெட் மேலே போக போகுது அப்படின்னா கால் ஆப்ஷனை பை பண்ணுங்கள். எங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கோ அதிலே பை பண்ணுங்கள். தென் இங்கேருந்து ஒரு 200 பாயிண்டில் இருக்கக்கூடிய OTM கால் செல் பண்ணி விட்ருங்க.
சிம்பிள். இதுவே எனக்கு மார்க்கெட் கீழே போகுது அப்படின்னா ஏடிஎம் புட் ஆப்ஷனை பை பண்ணுங்க, ஓடிஎம் புட் ஆப்ஷனை செல் பண்ணி விட்ருங்க. இவ்வளோதான் வேலை. இப்படி பண்ணிட்டீங்கன்னா 30 பாயிண்ட்டுக்கு உங்களுக்கு இங்கே டார்கெட் வெயிட் பண்ணும்போது கண்டிப்பாக இது சின்ன ஒரு லாஸஸ் தான் இருக்கும். நான் சொன்ன மாதிரி லிமிட்டட் ப்ராஃபிட் லிமிட்டட் லாஸ் தான். இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் டெமோவோட உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா? ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்பிள். யாருக்கெல்லாம் உங்களோட ஜெரோதா அக்கௌண்ட் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு வந்து சென்சிபிள்ங்கிறது ஃப்ரீயாக தான் இருக்கும். இல்லை ஜெரோதா அக்கௌண்ட் என்கிட்ட இல்லை அப்படின்னா ஃப்ரீயாகவே இருக்கும். நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிவிட்டு பண்ணலாம். இல்லைனா டிஸ்கிரிப்ஷன் என்னுடைய கன்சோல் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா அது மூலிமா பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ சிம்பிளாக போயிட்டு இதில் ட்ரேடுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். சென்சிபிள் போயிட்டு ட்ரேடுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்களோட வியூ என்ன? புல்லிஸு. ஓகேவா? ஸோ புல்லிஸ் அப்படின்னா மார்க்கெட் மேலே போகும்போது உங்களுக்கு ப்ராஃபிட் வேணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? கால் ஆப்ஷனை பை பண்ண போகிறீங்க. அப்போ BullCallSpread simple. Click பண்ணிட்டீங்கன்னா அவனே உங்களுக்கு எடுத்து கொடுத்துருவாங்க. மார்க்கெட் எங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கோ அதோட ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸை பையாகவும் ஓடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸை செல்லாவும் அவனே போட்டு கொடுத்துருவான். ஜஸ்ட் இதை வந்து ட்ரேட் ஆல் கொடுத்துட்டு மார்க்கெட்டில் போயிட்டு நீங்கள் ப்ளேஸ் ஆர்டர் கொடுத்தாலே முடிஞ்சு போச்சு வேலை. இல்லை நீங்கள் இதை பேக் டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா ஆர் டு டிராஃப்ட் கொடுத்துட்டு இங்கே நீங்கள் என்ன பண்ணலாம், க்ரியேட் ஒரு நியூ போட்டு க்ரியேட் பண்ணி வச்சுக்கலாம். சிம்பிள். இது காலங்காலமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது உங்களுக்கு இன்னும் கஸ்டமருக்கு புரியல அப்படின்னா டெமோ வீடியோ இதுலேயே இருக்கும், கீழே போய் டெமோ வீடியோஸ் பார்த்துக்கலாம். இது வந்து ஜெரோதா அக்கௌண்ட்டில் யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா சென்சிபிள் ஃப்ரீயாக இருக்கும். அப்படி அக்கௌண்ட் இல்லாதவங்க டிஸ்கிரிப்ஷன் என்னோட கன்சோல் லிங்க் இருக்குது, அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். வித்தின் 2 டேஸ் உங்களுக்கு முடிஞ்சிடும். இப்போ மார்க்கெட் ட்ரெண்டு எனக்கு என்னது இன்றைக்கி அஸ் பர் அவரோட ரூல் படி பார்க்கும்போது கேப் டவுன் தியரி. அப்போது மூணாவது ரூல் படி எனக்கு வந்து மார்க்கெட் செல் ஆஃப் ஆக போகுது. அப்போ என்ன பண்ணுவோம், மார்க்கெட் 25,300 கிட்ட ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. அப்போ 25,300 புட் ஆப்ஷனை ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ண போகிறேன், பை பண்ண போகிறேன். ரெண்டாவது 25,100ங்கிற கூட புட் ஆப்ஷனை செல் பண்ணி விட்டுருவேன் ஓடிஎம்மை. கரெக்டுங்களா? ஸோ இதான் நம்ம காலையில் ஃபஸ்ட்டு கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் எதுக்குப்பா செபிட்ட போய் பிரச்சனை பண்ணிக்கிட்டுன்னு சொல்லிட்டு தான் கேன்சல் பண்ணி விட்டுட்டோம். நான் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஸோ தெரியுதுங்களா? ஸோ இது வந்து நேற்று, அதாவது ஃப்ரைடே மார்க்கெட்லேயே இது வந்து ஒரு பொசிஷன் தான். ஸோ இந்த பொசிஷனுங்கிறது இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓகே 5000 ரூபாய்க்கு மேலே ப்ராஃபிட்டில் இருக்குது. இப்போ இது நம்ம போட்ட என்ட்ரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3200 ரூபா ப்ராஃபிட் இருக்குது. தெரியுதுங்களா? சிம்பிளாக முடிஞ்சா? நம்ம நினச்ச டைரக்ஷன் மார்க்கெட்டு போயாச்சு. ஓடிஎம்லேருந்து எனக்கு லாஸ் ஆகி 450 ரூபா தான். பட் என்னோட ஏம் படி ப்ராஃபிட் 3000 ரூபா சொல்லிட்டு வந்துருச்சு. சிம்பிளாக என்ன பண்ண போகிறீங்க, ட்ரேடில் ஸ்ட்ராட்டஜி பில்டரில் போயிட்டு டைரக்ஷன் பேரிஸு, பேரிஸ்னால் BearPutSpread, put side தான் நீங்கள் பை பண்ண போகிறீங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா போதும், முடிஞ்சுச்சு.
சிம்பிள், ரொம்ப சிம்பிள். அதிகபட்சம் கேபிட்டல் எவ்வளோ கேட்குறான்? 40,000 தான் கேட்குறான் அன்றைக்கி. இது மாதிரி நீங்கள் BearPutSpread போடும்போது ப்ரீமியம் வேல்யூ வந்து இப்போ உங்களுக்கு கம்மியாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் உங்களுக்கு பை பண்ணுறதுனா என்ன ஆகும் அப்படின்னா மேக்ஸிமம் லாஸஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். இதுவே டைம் வேல்யூ அதிகமாக இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து 200 220 ரூபா ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்கிற பட்சத்தில் காலை செல் பண்ணி நீங்கள் ப்ராஃபிட் பண்ணலாம். அப்போ உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே மேக்ஸிமம் ப்ராஃபிட் இங்கே அதிகமாகும், மேக்ஸிமம் லாஸ் கம்மியாக காட்டும். எப்போனா டைம் வேல்யூ அதிகமாக இருக்கும் போது, இப்போ கிடையாது. ஓகே, இப்போதைக்கு இதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ டைம் வேல்யூ கூடும் போது அதை நம்ம எப்படி பண்ணலாங்கிறத இன்டெப்த்தான ஒரு வீடியோஸ் கொடுக்கலாம். ஸோ அப்படி பண்ண இன்னைக்கான ஒரு அனலிசிஸ் தான் இதில் உங்களுக்கு நான் ஷோ பண்ணி காட்டுறேன். ஆக்சுவலி அதோட ரியல் ஃபுல் டார்கெட் வெயிட் பண்ணும்போது ப்ராஃபிட் எவ்வளோங்கிறத காட்டிடுறேன். ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா அதோட ஃபுல் ப்ராஃபிட் வந்து நம்மளுக்கு இந்த ஒரு சினாரியோ கிடச்சிச்சு. ஓகேவா? ஸோ இங்கே ஒரு 1100 ரூவா லாஸ் ஆகும், இங்கே ஒரு 5500 ரூவா ப்ராஃபிட்டாக இருந்தது. கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா 4K அப்படிங்கிறது 40,000 இன்வெஸ்ட் பண்ணி 4Kனா 10% ரிட்டர்ன் இன்வெஸ்ட்மெண்ட், கான்ஃபிடெண்ட்டாக பயப்படாமல் இல்லைங்களா? ஸோ இனிமேல் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய ரெகுலர் போஸ்ட் மார்க்கெட்டில் இந்த ஹெட்ஜிங் எப்படி பண்ணுறது, இன்றைக்கான ஹெட்ஜிங் எப்படி பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு போஸ்ட் மார்க்கெட் அனலைஸாகவும் இருக்க போது டைரக்ஷனாக கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மார்னிங்கே நம்ம கொடுத்துருவோம் என்ன டைரக்ஷன் போக போகுது, ஏன் போக போகுதுங்கிற லாஜிக்கெலாம் தெரிஞ்சிடும். பட் இருந்தாலும் அந்த போஸ்ட் மார்க்கெட்டில் இன்றைக்கான என்ட்ரியில் என்ன மாதிரி ஹெட்ஜிங் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத சொல்லிடலாம். 0 to hero கூட நீங்கள் என்ன பண்ணலாம், கான்ஃபிடண்ட்டாக உட்காரலாம் இல்லைங்களா? ஸோ அது நாளைக்கு எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். Thank you.